ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta 2ஆம் அத்தியாயம், ஸ்லோகம் 37. அந்த அபூர்வமான ஒருவருக்கு புலன்களின் மீது சரியான கட்டுப்பாடு இருக்கிறதோ இல்லையோ, அவர் நடிப்பது போல் தோன்றினாலும் அல்லது தோன்றாவிட்டாலும், அவர் ஏழ்மையில் இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும், அவர் பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்படுவார். பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்படுவது எந்தவித சூழ்நிலைகளையும் சார்ந்து இருக்காது. ஆன்மீக வழிகள் இப்பாதைக்கு வழி வகுக்காது என்று நமக்கு தோன்றினால், பிரம்மத்தை நோக்கிய உண்மையான மார்க்கமான பாதையற்ற பாதைக்கு நாம் உந்தப்படவில்லை என்று அர்த்தம். உண்மையான ஒரு யோகிக்கு பிரம்மத்தின் சாராம்சத்தை அடைவதற்கான எந்தவித தடங்களும் இருக்காது. ஏனெனில் அவர் ஏற்கனவே பிரம்மத்தால் உந்தப்பட்டு துவைத கருத்துக்கள் அனைத்தும் உண்மையில்லை என்கிற கருத்துக்கு வந்திருப்பார். மேலும் ஒரு யோகிக்கு இங்கு மாற்ற வேண்டியதோ அல்லது செய்ய வேண்டியதோ எதுவும் இல்லை என்பதும் தெரியும். வெறுமனே துவைத எண்ணங்களை மிகுந்த முயற்சி செய்து தொலைத்தாலே போதுமானது. நம் மனதில் அறியாமை வலுவிழந்தால் பிரம்மத்தின் சாரம் எந்தவித முயற்சியும் இல்லாமல் எழும்பி நிற்கும். 2ஆம் அத்தியாயம், ஸ்லோகம் 38. அபூர்வமான ஒருவரே பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்படுவார். அந்த பிரம்மத்திற்கு உடலோ மனதோ புலன் உணர்வோ அல்லது மன உணர்ச்சியோ இல்லை. அது 5 சூட்சம அல்லது மொத்த வஸ்துவோ கிடையாது. அது ஆகாயத்தின் குணமோ அல்லது அனைத்தின் சாட்சியோ இல்லை. பிரம்மத்தை இருப்பு நிலைக்கு உட்படுத்தி பிளவு மற்றும் பிரிவு ஆகியவற்றிற்குள் வரையறுக்க முடியாது. அதை ஆகாயத்தோடு ஒப்பிடுவதும் அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கும் சாட்சி போன்றதுமான அனுபவத்தின் மையம் என்றெல்லாம் உருவகப்படுத்த முடியாது. பிரம்மத்தில் மையம் அல்லது சுற்றளவு போன்றவைகள் எல்லாம் இல்லை. நாம் இந்த உலகத்தை மொழியின் மூலம் புரிந்து கொள்வது போல பிரம்மத்தை புரிந்து கொள்ள அதற்கு சற்று அருகில் செல்ல வேண்டும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.